தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. உடையது விளம்பேல், தற்பெருமை கூடாது. உடையது தன்னிடம் உள்ளதை, சிறப்புகளை விளம்பேல், விளம்பரம் செய்யாதே, தற்பெருமை பேசாதே. அறநெறி கதை. சாக்ரடிஸுக்கு அகவை முதிர்ந்தபோது என்னை அறிவாளி என்று அழைக்காதீர்கள் என்று ஏதென்ஸ் நகர மக்களை கேட்டுக்கொண்டார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் இதுதான். நான் இளைஞனாக இருந்தபோது எனக்கு எல்லாம் தெரிந்ததாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் விவரங்கள் பல தெரிய தெரிய எனக்கு தெரிந்தது கொஞ்சமே கொஞ்சம் என்றும் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியவை பல உள்ளன என்பதை முதுமையில்தான் புரிந்து கொண்டேன். ஆம், அதன் பின் ஏதென்ஸ் நகர மக்கள் அவரை ஞானி என்று அழைக்கத் தொடங்கினார்கள். எல்லாம் தெரிந்ததாக சாக்ரடிசு சொன்னபோது அவரை ஏசியவர்கள் அவர் தனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று சொன்ன பிறகு ஞானி என்று அழைத்தார்கள். திருவள்ளுவரும் இதையே பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று அழகாக கூறியுள்ளார். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.